ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் குரு சுக்கிரன் டிவில. தொடர்ந்து நம்முடைய செல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியையும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய அக்டோபர் மாசம் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவான். இதனால் வரைக்கும் சுக்கிர பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசத்தை விட்டு அவர் நல்லா பலமா இருக்கிறார். ஆட்சி பலத்துல கால புருஷனுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இதுல என்ன ஸ்பெஷலான ஒரு மூணு யோகம் இருக்குது. சூரிய புத ஆதித்ய யோகம், அதாவது புதன் உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் பலமா இருக்கிறார். இந்த யோகமும் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? சுக்கிரபகவான் ஆட்சி பெற்ற சுக்கிரபகவான் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அடுத்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானா இருக்கார், வக்ரமா இருக்கார், அவர் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் யார் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கோ அப்ப பாருங்க டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிரன் ஏதாச்சும் யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பாருன்னா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை எல்லாமே காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, பொதுவாக கன்னிராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய நபர்கள் கன்னி ராசிக்காரங்க. ஏன் உழைப்பாங்க? ஏன்னா இந்த ராசி ஆறாவது ராசிங்க, கன்னிகா ராசி. என்றுமே இளமையாக இருக்கக்கூடிய குணமும் கன்னி ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். இளமையான தோற்றம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இங்க புதன் உச்சம், நல்லா ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. ஒரு வேலையை கிட்ட கொடுங்க, அப்படியே சுறுசுறுப்பா டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி அழகா புத்திசாலியா பேசக்கூடிய நபர்கள் கன்னிகா ராசிக்காரங்க.
ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை கன்னி ராசி. பார்க்க நல்ல ஒரு தோற்றமா இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாருமே நம்ம ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருக்கோம், அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். உல்லாச பயணங்கள், உல்லாச கார், சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே பாருங்க. சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா எல்லாமே யோகமா இருக்கும். சில பேர் சுக்கிர புத்தி வரும். இந்த கன்னிராசியை பாருங்க, சுக்கிர புத்தி மட்டும் வரும். டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்குமா, சுக்கிர பகவான் கொடுத்துருவாருன்னு சொல்லி டக்குன்னு அப்பதான் எடுப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா சுக்கிர தசை வந்துச்சு, எல்லாமே யோகமா வருது அப்படிம்பாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. அதனாலதான் சுகபோகத்துக்குள்ள அதிபதி சுக்கிரனை சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவி, உல்லாச பயணங்கள் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். நம்முடைய களத்துற சுகம், அதுக்கும் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி நம்ம பார்க்க போறோம். இது பொது பலனா பாருங்க. கன்னி ராசினா எல்லாருமே கன்னி ராசியா இருப்பீங்க. ஆனா லக்னம் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு நேரத்துல பிறந்திருப்போம். லக்ன அடிப்படையில உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகமானவரா யோகம் இல்லாதவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை தூக்கி வைங்க. கரெக்டா மேட்ச் ஆகி கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல், தசா புத்தி, இது மூணையும் நம்ம கவருக்கு கரெக்ட் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டா ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலாம் கொடுத்துருப்பேன். ஏன்னா கன்னிராசிக்காரர் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. இப்ப கன்னிராசி கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்வாங்க, இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். உங்க ராசிலேயே பாருங்க, சூரியன், புதன், கேது மூணு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலத்துல சூப்பரா அழகா அடியே அற்புதமா உட்கார்ந்துருக்காரு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல. ஆறாம் இடத்துல சனி பகவான், அதாவது கும்பராசியில வக்ரமாய் சஞ்சாரம். ஏழாம் இடத்துல ராகு பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் ரிஷப ராசியில. பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மிதுன ராசியில. இதுல என்னன்னா சூப்பரான ரெண்டு யோகம் மூணு யோகம் இருக்கு கன்னி ராசி. தவறாம இதை மிஸ் பண்ணாதீங்க. புத ஆதித்ய யோகம்னு உச்சம் பெற்ற புதனோட சூரியன், இது சூப்பரான ஒரு யோகம். அடுத்து வருமானத்துக்குள்ள கிரகம் ஆட்சி பலம். இப்ப சுக்கிரன் உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதினா என்னைய பொறுத்தவரைக்கும் கன்னி ராசிக்கு நல்லவருங்க. அவர் வந்து நல்ல பலனை மட்டும்தான் செய்யணும். இதுதான் கன்னி ராசிக்கு அவர் செய்யக்கூடிய பலன். ஏன்னா ரெண்டுக்கும் ஒன்பது கூடியவர். சரி, ரெண்டாம் பாவத்துல என்னென்ன வரும்? நம்முடைய குடும்பம், நம்முடைய பேச்சு, நம்முடைய வருமானம், பெருங்கொண்ட பணம், இடம், இடத்துக்குன்னா இதெல்லாம் ரெண்டாம் பாவம் தான். வருமானம் எல்லாமே எல்லாமே இந்த ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தா தான் நம்ம ஒரு குடும்பத்தையே நல்லா வழி நடத்தி கொண்டு போக முடியும். அதுக்கு அதிபதி அங்கேயே தான் உட்காந்துருக்காரு, ஆட்சி பலத்தை உட்காந்துருக்காரு. நீசமா இருந்தார். வருமானம் ஏதாச்சும் கேட்டு கேட்டு பாருங்க, கன்னிராசி ஏதாச்சும் மிச்சம் இருந்துச்சா கேட்டு பாருங்க. ரொம்ப செலவாகுதுன்னா ஒரு மாதம் நான் பட்ட கஷ்டம் படாத கஷ்டம் பார்ப்போம் பாரு.
ஒன்றரை மாசமா நான் ரெண்டு மாசமா ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு இது மாதிரி துன்பம் வந்ததே இல்லை அப்படிம்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி, ஒன்பதுனா தந்தை, அது அப்பா உடம்பு பிரச்சனை. கேட்டு பாருங்க கன்னி கன்னிராசிக்காரங்க. இல்ல ஒருவருடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்துல ஒரு பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து ஒன்பதாம் பாவம். நம்ம கேட்காம கிடைக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் பாவம் தாங்க. ஒன்பதாம் பாவம் நல்லா இருந்தாவே எல்லாமே இவர் தேடி போவானா, வீட்டுல உட்காந்துக்கிட்டே எல்லாமே சாப்பிடலாம். அப்படிப்பட்ட கிரகம் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. கன்னி ராசிக்கு பொதுவா யாருக்கெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்தி இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, நான் சொன்ன மாதிரி நிறைய தடைகள். ஆறாம் இடத்துல சனி அற்புதமா வச்சாரு ஒரு பெரிய தடையை. என்ன பண்ணாரு, ஏதோ ஒரு வழக்கு பிரச்சனை மாட்டி விட்டு ஜாமீன் போட்டு விட்டு மாட்டை வச்சு விட்டார். யார? கன்னிராசிக்காரங்களை. ஏதோ ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், நான் சம்மந்தம் இல்லாம போனேன், நான் என்னை செவனே இருந்தேன், திடீர்னு எங்க இருந்தா வந்து ஏதோ ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டேன் பாரு. இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனை. அதே மாதிரி இந்த பேங்க்ல பிரச்சனை, கமிஷன் ஏஜென்சில பேசுற பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல கலகங்கள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை. கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க. நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை, யாருக்கோ ஒருத்தருக்கு சரியில்லை, யாரோ ஒருத்தருக்கு கடுமையான பாதிப்பை சந்திச்சேன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை, உத்தியோகம் சரியா அமையல, படிக்க நல்லா படிச்ச மனுஷன் நல்லா படிக்கல, எல்லாமே விரைய செலவா பாத்துட்டீங்க. கடுமையான விரைய செலவு, மருத்துவ செலவா விரைய செலவா, ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு கேட்டீங்கன்னா ஆமா சொல்லுவாரு. ஆமா நான் மருத்துவ செலவு பண்ணேன், இப்ப எனக்கு விரையமா இருந்துச்சு, எதுவுமே சேமிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டத்தை வெளியில சொல்லாம இருக்கக்கூடிய நபர்கள் கன்னிராசிக்காரங்க தான். அவளுக்கு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டவங்க யாருன்னா கன்னிராசி நம்ம சொல்லலாம். ஏன்னா புதன் ஒரு அக்ரமா இருந்தாரா, சும்மா அப்படியே போட்டு பெரட்டி எடுத்து விட்டாரு கன்னிராசியை. இப்ப இவர் உச்சத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இங்க கெட்ட பலனை சொல்லலாமா நம்ம? என்னைய பொறுத்தவரையும் அக்டோபர் பன்னெண்டுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம். உங்களுக்கு நிறைய மிகப்பெரிய யோகமோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசாபுத்தி நல்லா இருக்கணும். யோகம் வருது யோகம் வருதுன்னு பார்க்க கூடாது. உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாத்துக்கணும். பாத்துக்கிட்டு பலனை வாங்கி சூப்பரா இருக்கும். இப்ப புதன் உச்சம், சூரிய புத ஆதித்ய யோகம்பாங்க இதுக்கு பேரு. பயங்கரமா இருக்கும். இப்ப தொழில் பண்ணணும், ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு இப்ப அடிக்கணும், தொழில தூக்கி வச்சு பார்க்கணும். இப்ப கரெக்டா பார்த்து மூவ் பண்ணா தொழில சூப்பரான லாபம் இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதி உச்சமா இருக்காரு. புதுசா ஸ்டார்ட் பண்றேன், புதுசா நான் முதலீடு பண்ண போறேன், தொழில் பண்ண போறேன்னா ஜாதகத்தை பாருங்க, தசாபுத்தியை பாருங்க, பார்த்துட்டு தொழில ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப மாமனார் மாமியார் ஒரு சொத்துக்கெல்லாம் கிடைக்கலாம். இப்ப வாய்ப்பு இருக்கு. இடம் வாங்கலாம். ஏன் இடம் வாங்கலாம்? என்ன காரணம்? ஏன் இடத்த இடம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இடமோ பூமியோ பணமோ நகையோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரலாம். ஒண்ணும் கடனா வரலாம், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பண வருமானம் இந்த நான் சொன்ன அக்டோபர் பன்னெண்டுக்குள்ள அந்த கன்னிராசி கிடைக்கலாம். இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமைப்பா இருக்குது. இப்ப இடம் வாங்கணுமா? கரெக்டா மூவ் பண்ணி வாங்க, வாங்கிடலாம். வீடு கட்டணுமா? இப்ப கட்டணுங்க வீடை.
சூப்பரான வீடு கொடுத்த அதிபதி யாரு? சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுல தானே இந்த குருவை போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப அங்க ஆட்சி போல அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. இப்ப வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும். என்கிட்ட காசே இல்லை, நீ இப்படி போய் பலன் சொல்லிட்டு இருக்க, எனக்கு எப்படியா வரும் கேட்பீங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில வரும். வீடோ இடமோ பூமியோ நகையோ பணமோ ஏதாச்சும் வரும். இல்ல வீடு கட்டக்கூடிய யோகம், இல்ல இடத்த மாத்தக்கூடிய யோகம், ஏதாச்சும் ஒரு யோகத்தை இப்ப கொடுத்துருவார் கன்னி ராசிக்கு. இதுக்கெல்லாம் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும். வருது வருதுன்னா நம்ம பார்க்க கூடாது. உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கா? விதி ஜாதகம் சரியா கெட்டு போச்சுன்னா அங்க பலனே தலைகீழா இருக்கும். நான் சொன்னது ஒண்ணா இருக்கும், அங்க நடக்கிறது ஒண்ணா இருக்கும். இப்ப தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணு, கரெக்டா ஜூஸ் கரெக்டா நம்ம கரெக்டா மூவ் பண்ணி கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதே மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கையில நிறைய தடைகள் இருந்துச்சு பாத்தீங்களா, தடைகள்லாம் இருக்காது. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப தேடுங்க வேலை உத்தியோகத்தை, சூப்பரா கிடைக்கும். நினைச்ச மாதிரி வேலை, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்தை அனுகூலம், எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, வேற கம்பெனிக்கு நான் போகலாம்னு ஒரு ட்ரை பண்றேன், இப்ப கிடைக்கலாம், இப்ப கிடைக்கும் இப்போ உங்களுக்கு. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இல்ல ப்ரொமோஷன், வேலை உத்தியோகத்துல அனுகூலம், இது எல்லாமே அழகா சூப்பரா அற்புதமா வருது கன்னி ராசிக்காரங்களுக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா எழுத வேண்டாமா? இப்ப எழுத வேண்டியதானே, ஏன் பயப்படுறீங்க? எழுதுனா நல்ல ரிசல்ட், கண்டிப்பா அரசாங்கக்குள்ள உள்ள ஓடிடலாம். ஏன்னா புதாதித்ய யோகம் நான் சொன்னல, அந்த யோகம் பயங்கரமா வேலை செய்யும். ஆறாம் இடத்துல சனி ஆட்சி போலாம். மக்கள் தொடர்புல நீங்க வேலை பார்க்கணும். இதுதான் விதி அமைப்பு. உங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருந்தாதான் இந்த அமைப்பு இருக்கும், இல்லைன்னா எதுவும் கிடையாது, அரசாங்கங்கள கிடையாது. உங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருந்துட்டா இப்ப அரசாங்க வேலைக்கு கன்னிராசிக்காரங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். அரசியல்வாதிகளா இருக்கும், இல்ல அரசு மூலம் உதவியோட வரலாம், சில பேருக்கு வரலாம். இல்ல அரசாங்க வேலை பார்க்கறவங்க டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். டிரான்ஸ்ஃபர் அதாவது வெளியில போறாப்புல, மேல் வேலை வந்து வேற வேற ஊருக்கு போறாப்புல, உங்களை மாத்தி போறாப்புல அமைப்போட வரலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேல் அதிகாரிட்ட நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கலாம். தனியார் நிறுவனத்துல பார்க்கறவங்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா இருக்கும். உடம்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. மருத்துவ செலவுமே உங்களுக்கு கிடையாது. நீங்க பயப்படவே வேண்டாம். கடன் எங்கே போய் லோன் லோன் சாங்ஷன் ஆகும் உடனே. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் ஒரு தீர்ப்புகள் உங்க பக்கம் சாதகமான ஒரு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள்லாம் சூப்பரா இருக்கும் படிப்பு கல்வி சார்ந்த விஷயம். அடுத்து கமிஷன் பிசினஸ், ஐடிஐ ஃபீல்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு share marketing business, real estate business, மருத்துவத்துறை, அடுத்து ஹோட்டல் பிசினஸ், இது மாதிரி நிறைய ஒரு துறையை பாருங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு. நீர் சம்மந்தப்பட்ட வேலைகள், டீச்சிங் லைன் எல்லாமே பட்டைய கலப்பக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்குங்க. கன்னிராசிக்கு நிறைய பேர் இருப்பாங்க. கன்னிராசி நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி போராடி வெல்லக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி இருக்கும். உங்க தைரியத்துக்கு தான் அனுகூலம் இப்போ நல்லா இருக்கும். அரசாங்கம் மூலம் அனுகூலம் கிடைக்கும், அரசு மூலம் வெற்றிகள் கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரமோஷனை கொடுக்குறாரு, வெளிநாடு யோகத்தை கொடுக்குறாரு, வெளியூர் யோகத்தை கொடுக்குறாரு, படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறார்.
நல்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. கண்டிப்பா வேலை உத்தியோகம், இடம் விட்டு இடம் வெளியில போறாப்புல, வெளியூர் போறாப்புல ஏதாச்சும் ஒரு அமைப்பு உத்திரத்துல பிறந்தது கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் உதவி கிடைக்கலாம், மேல அதிகார ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், தொழில் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க, அஸ்தனத்துல பிறந்தவங்க குடும்பம் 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 ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. தன்னுடைய ஃபேமிலிக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் அஸ்தனத்துல பிறந்தவங்க தான். இனிமே அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ போறாங்க. லாபம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் அனுகூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தை உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்குது. தொழில லாபத்தை பாக்குறீங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதாவது அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. டீச்சிங் லைன், உணவு சம்மந்தப்பட்ட வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல உள்ளவங்க, ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரசில பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதெல்லாமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயம் தான் சரி விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா சித்திரசில பிறந்தவங்க. இனிமே டைமிங் சூப்பரா இருக்கு. எந்த காரியமும் எடுங்க, சூப்பரா இருக்கும். உங்க பக்கம் என்னை பொறுத்தவரை சித்திரசில பிறந்தவங்க நல்லா டைமிங் சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்குது. அதே மாதிரி இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நல்லா வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில லாபத்தை பார்க்கறது, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசு மூலம் அனு அனுகூலங்கள், வெற்றிகள் எல்லாமே சூப்பரா வர வாய்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு முடிவுக்கு வரதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.